எப்பா என்னப்பா காலைல இப்படி புட்டியோட நிக்கீங்க?
செமையா இருக்கும்ல இது.
என்ன வேலைக்கு வந்திருக்க, என்ன பண்றீங்க நீங்க?
இந்த இந்த கிளைமேட்டை பாரு, அவ்வளவு மப்பு மந்தாரமா எப்படி இருக்கு. அதுல இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்.
உனக்கு கையும் ஓடாது காலும் ஓடாதுமா.
இல்ல இல்ல, இதை பார்த்து வேலையெல்லாம் மறந்துட்டுல.
வாங்க. டி ஃபோர்டீன் டெசர்ட் கார்னரோட கிறிஸ்மஸ் வைப் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒன்றரை டன் உங்களுக்கு பிளம் கேக்குக்காக என்னெல்லாம் ரெடி பண்ணிருக்காங்கன்னு பாருங்க மக்களே. இதுல மிக்ஸ் பண்ணிருக்கிறது எல்லாமே premium quality dry fruits and nuts. ஸ்பெஷலா சொல்லணும்னா இந்த ஜிஞ்சர் பீலும் ஆரஞ்சு பீலும் தான் இன்னைக்கு ஸ்பெஷலே. D fourteen dessert corner start பண்ணி மூணு வருஷம் ஆகுது. இந்த வருஷம் இந்த ஈவெண்ட்ல நெல்லை ஹாப்பி கப்பலா நாங்க பார்ட்டிசிபேட் பண்ணதுல எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. பாருங்களேன் இந்த மிக்சிங்க, red cherry, tutti frutti, rose gulkand, wow, எல்லாமே சேர்ந்து எவ்வளவு ஒரு சூப்பரான மிக்ஸ் ஆகுது இல்ல. பாருங்க எப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்கன்னு எல்லாரும். Rich cashew nuts, premium quality raisins, dates, mixed fruit jam, rose gulkand and honey. இது இங்கதான் very special, very very authentic. என்னடா கிறிஸ்துமஸ்க்கு இன்னும் ஒரு மாசம் இருக்கே, இப்பவே இந்த வேலையெல்லாம் பாத்துட்டு இருக்காங்கன்னு பாக்குறீங்க. பிளம் கேக் வந்து நினைச்ச உடனே செய்யற கேக் இல்லைங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடியே இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சோக் பண்ணாதான் அந்த ஆத்தென்டிக் டேஸ்ட் வரும். அது நம்ம டி ஃபோர்டீன் டெசர்ட் கார்னர்ல தான் பர்ஃபெக்டா கிடைக்கும். பல்க் ஆர்டர்ஸ் இப்பத்துல இருந்தே நாங்க எடுத்துட்டு இருக்கோம். சீக்கிரமா உங்க ஆர்டர்ஸை புக் பண்ணுங்க. இந்த கேக்கை டேஸ்ட் பண்ண நாங்களும் ரொம்ப ஆவலா இருக்கோம்.
பல்க் ஆர்டர்ஸ் புக் பண்ண திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற டி ஃபோர்டீன் டெசர்ட் கார்னர் புக் பண்ணிக்கலாம். மறக்காம எங்க இன்ஸ்டா ஐடியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க.